Welcome to Honey's cooking. இன்றைக்கி நம்ம வந்து வெஜிடபிள் தோசை செய்ய போகிறோங்க. அதாவது பீஸா இந்த மாதிரி பசங்க கேட்குறப்ப நீங்கள் நம்ம தோசை மாவு வச்சு இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஒரு டைம் ஆகுது. அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்க பொருள் வந்து வந்து இது காளான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த காளான் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீ உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் காளான் இல்லைன்னா வந்து குடைமிளகாய், கேப்சிகம், வந்து முட்டைக்கோஸ், இது மாதிரி எது இருக்குதோ, கேரட் அது மாதிரி இருக்குதோ, என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அது மாதிரி செஞ்சு நீங்கள் தோசையில் வச்சு தடவி கொடுக்குறப்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு சுவை இது. அதுக்கு வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி இது கூட வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தக்காளி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து காளான், அதுக்கப்புறம் வந்து கேரட், அதுக்கப்புறம் வந்து சோளம் இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது எல்லாமே நம்மளாம் குயிக்காக வேகக்கூடிய பொருட்கள் தான். அதனால சீக்கிரம் வதங்கிரும். தண்ணி எதுவுமே இதுக்கு வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா மஷ்ரூம்லேயே வந்து காளான்லேயே வந்து தண்ணி வந்து கொஞ்சம் விடும். தக்காளி போட்டிருக்கோம், வெங்காயம் போட்டிருக்கோம், இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு தண்ணியும் சேர்க்காம இதை நல்லா நல்லா எல்லாத்தையும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து மசாலா கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் வந்து உப்பு போட்டுட்டு அதுக்குள்ளே கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அந்த கரம் மசாலா சேர்க்குறப்ப தான் அதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இந்த கரம் மசாலா சேர்த்து இதையும் கொஞ்சம் நேரம் வதங்கின பிறகு நம்ம கேரட், உங்களுக்கு எவ்வளோ வெஜிடபிள்ஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த சோளம் அது கொஞ்சம் நேரம் வதங்கினதும் நம்ம க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்க காளானையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. நல்லா இது வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த நேரத்தில் வந்து உப்பு நல்லா வதக்கி தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து வதக்கி எடுத்துக்கிறலாம். இது ரொம்ப நேரம் வேக லேட் ஆகாது, கொஞ்சம் குயிக்காகவே இது வேக ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம என்ன செஞ்சிடறோம்னா இதை எடுத்து நம்ம நல்லா அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துகிட்டு இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோமுங்க. நம்ம சாஸ் வந்து இது பீஸெல்லாம் போடுவாங்களா, அது மாதிரி இதுக்கு ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுதாங்க ஹைலைட்டு. ரொம்ப சுவையாக இருந்துச்சு அது தடவிட்டு தோசை ஊற்றுறப்ப. அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் இது டொமேட்டோ சாஸ் ஊற்றி அதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அடுப்பில் வந்து நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு இதோட சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூண்டு நறுக்கி வச்சுக்கோங்க உரிச்சிட்டு, கொஞ்சம் வெங்காயமும் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் இல்லைன்னா கூட வெறும் பூண்டு இருந்தால் கூட பரவாயில்லைங்க. அதுக்கப்புறம் பூண்டு, வெங்காயம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிளகாய் தூள், இது டொமேட்டோ கெச்சப் இருக்குல்ல, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயும் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா ஒரு கொதி வரணும். கொஞ்சம் அந்த சாஸ் பசத்துக்கு வரணும். வந்த பிறகு இதை நம்ம இறக்கி வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து தோசை வந்து ஊற்றி இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த அந்த சாஸ் இருக்கு இல்லையா, அந்த சாஸை இது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க தோசை ஃபுல்லாக. அது ஃபுல்லாக கொஞ்சம் நேரம் தடவி விட்டுட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல வெஜிடபிள்ஸு நம்ம மசாலா தோசைக்கு, அதையும் இது கூட உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி லைட்டாக பட்டர் அல்லது நெய் ஊற்றி இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டேன்னா ஒரு எக்ஸலண்ட்டான தோசை, ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.